அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. இவ்வளவு காலம் நாங்கள் இந்த ரவுலத்துல் உலமா, மதிகே மிதியால இருக்கிற ரவுலத்துல் உலமால இந்த மண்ட பஜிலியும் ரவுலத்துல் உலமா பிரின்சிபல் அம்ஜத் மௌலவியும் கொமிஷன் வச்சு தான் எல்லாத்தையும் செய்கிறான். லாபம் இல்லாமல் இவனால் இறங்குறது இல்லை. இதால் நல்ல லாபம் தேடுறான். இந்த பிள்ளை அனாதை அனாதைன்னு வீடியோ காட்டி சல்லி சம்பாதிக்கிறான்னு நாங்கள் உங்களுக்கு சொல்லிக்கிறோம். அதை ஊர்ஜிதப்படுத்தும் வகையில் அந்த ஊரை சேர்ந்த நல்ல செல்வாக்கு மிக்க நபர், அவரோட பேர் வந்து யாசிர். அவர் வந்து உங்கள் செய்கிற தில்லாலங்கடியெல்லாம் கண்டுபிடிச்சி இப்போ இவருக்கு எகெயின்ஸாக, அதாவது மண்ட பஜிலிக்கும் அம்ஜத்துக்கும் எகெயின்ஸாக சட்ட நடவடிக்கை எடுக்க போகிறாரு. அதுக்கு முந்தைய அவர் ஒரு வீடியோ ஒன்று போட்டிக்கிறாரு, அதை கொஞ்சம் கேளுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். முதல்ல மடிகே மிதியால வாழ் மக்கள் அனைவருக்கும் எனது இனிய சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும். அதே போன்று உலகளாவிய ரீதியில் இருக்கிற முஸ்லிம்கள் அனைவருக்கும் எனது சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் அவசரமாக ஒரு வீடியோ போடுவதற்கு காரணம், உங்கள் அனைவருக்கும் தெரியும், மடிகே மிதியாலையில் அமைந்துள்ள ரவுலத்துல் உலமா அரபு கலாசாலை. இந்த அரபு கலாசாலை ஆரம்ப காலத்தில் தொட்டு குறுகிய கிட்ட தற்போதைக்கு வரையும் நல்ல மரியாதையாக, கௌரவமாக, நல்ல உலமாக்கள் உருவாக்கின ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு நிறுவனம்தான், ஒரு கலாசாலை தான் இந்த ரவுலத்துல் உலமா அரபு கலாசாலை. அதில் ஏற்கனவே நல்ல உலமாக்கள் கற்பித்ததோடு உலமாக்கள் உருவாகின ஒரு மதரசா என்பதை உலகளாவிய ரீதியில் அனைவரும் அறிவர். இந்த பெயரை வைத்து தற்பொழுதுள்ள நிர்வாகம் இதுக்கு பல தேவைகளை செய்யுள்ளதாக சொல்லி பல தனவந்தர்களிடத்திலோ பல நிறுவனங்களிடத்திலும் இருந்து பணங்களை பெற்று இதன் மூலியமாக பல சில்லற வேலைகளை செய்து வருகிறார்கள். பில்டிங்கையும் கட்டுறாரோ, நாங்கள் இல்லைன்னு சொல்ல இல்லை. ஆனால் இது என்ன முறையில் கட்டுறாரோ, இவ்வளோ எவ்வளோ கொமிஸ் அடிக்கிறாங்க என்றதெல்லாம் திட்டவட்டமாக எல்லாருக்கும் தெரியும். இவங்க ஒரு வியாபார நோக்கத்தோடு தான் இது செய்கிறாங்க. அப்போ எந்த நேரம் பார்த்தாலும் இந்த மத்ரஸாவையும் இந்த பிள்ளைகளையும் காட்டி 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 வீடியோ போட்டு போட்டு இந்த பிள்ளைகள் காலையில் எழும்பினத்திலிருந்து கடைசியில் திண்டு குடித்து கக்ஸுக்கு போயிட்டு படுக்கும் வரையும் வீடியோ போட்டு போட்டு இவர்கள் அனாதை பிள்ளைகள், இவர்களுக்கு வசதி இல்லை, கடைக்கு காசு கொடுக்கணும், அங்கே கொடுக்கணும், இங்கே கொடுக்கணும், பல மாதிரி பலதையும் சொல்லி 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 இந்த மத்ரஸாவையும் இந்த மடிகே மிதியால ஊரையும் விற்றே போட்டுட்டாங்க. அப்போ இது சம்மந்தம் எங்களோட தனவந்தர்கள், எங்களோட உலமாக்கள், இந்த ஊரில் இருக்கிற புத்திஜீவிகள் அனைவரோட மானத்தையும் இந்த நிர்வாகம் வாங்கி கொண்டு இருக்கிறது. இது சம்பந்தமாக நான் அம்ஜத் அவருக்கு மௌலவிண்டி இப்போ செல்லையில் அவர் முனாஃபிக்கா நடந்து கொள்றாரு. அம்ஜத்திடத்தில் போய் கோர்னேன், அம்ஜத் மௌலவி இது செய்கிறது அழகில்லை, இந்த வீடியோ போடவானம், யாரு சரி தனவந்தர்கள் தந்தால், டோனர்கள் டொனேஷன் தந்தால் அவங்களுக்கு நீங்கள் ஒரு வீடியோ பண்ணி வாட்ஸ்அப்பில் போடுங்க. அப்போ அந்த புள்ளாளுக்கு நல்லா இருக்கும், அந்த புள்ளாட பெற்றாருக்கும் நல்லா இருக்கும், ஊருக்கும் நல்லா இருக்கும். மற்ற இந்த புள்ளகள் எதிர்காலத்தில் எப்படி முகம் கொடுக்க போகிற சமூகத்துக்கு, என்ன முறையில் இவர் உலமாக்களை வரக்கூடிய பிள்ளைகள், இந்த பிள்ளைகள் சமூகத்தில் எப்படி முகம் கொடுக்குற போயிட்டு இதெல்லாம் சொல்லி காட்டினேன். இந்த பிள்ளைகள் அநாத பிள்ளைகள், இந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் கொடுத்து தான் இவர்களை கற்பித்தோம் என்று பல ஊர்களில் பல பேர் சொல்லுவாங்க. அதனால் இதெல்லாம் கருத்தி கொண்டு நான் இவருக்கு புத்திமதியாக சொன்னேன். சொன்னதுக்கு பிறகு இவர் என்னோட பேச மாட்டார். அதோட நான் கொஞ்ச நாளில் நிப்பாட்டுறேன். அவர் செல்றை கேட்கிறேன். நான் சொல்ல செல்றை கேட்க, நீங்கள் தான் இவரத்துல தலைவர், நீங்கள் தான் இவரத்துல அந்த பிரின்சிபல். மற்றது உங்களுக்கு தெரியும், இந்த மதரசாவுக்கு பல பிரச்சனைகள் வந்து அத்தனை பிரச்சனை நான் தான் உங்களுக்கு சால்வ் பண்ணி தந்திக்கிறேன். இந்த காணி பிரச்சனை, மதரசால பல பிரச்சனை உங்களுக்கு தெரியும். மருதான வழியை போயிட்டு நாங்கள் உங்களோட மௌலைமாரை காப்பாற்றிட்டு வந்தா உங்களுக்கு தெரியும். ஆனால் இவன் வந்து இவன் பிரச்சனை எடுத்து போட்டு இவன் பொக்கெட்டுக்கு சம்பாதிச்சுட்டு கையில் காசை போட்டு இவன் போயிடுவான். இவன் போனதுக்கு பிறகு திரும்ப எங்கட ஊர்ல மானம் தான் போகிறேன், எங்கட உலமாக்கள்கிட்ட மானம் தான் போகிறேன், எங்கட ஊர் நிர்வாகத்திட்ட மானம் தான் போகிறேன். நிர்வாகம் ஏனோதானோடு கண்டு கொள்ளாமல் இருக்கிறேன். இது சம்பந்தமாக நான் வந்து உலமா சபைக்கு முறையிட்டேன். அவங்களும் எத்தனையோ முறை பேசிக்கிறாங்க, நடவடிக்கை எடுக்கல. அப்போ நான் வந்து பல பேர் மூலியமாக இதுக்கு ஒருத்தர் வாராரு, முழு செலவையுமே அவர் பண்ணி இந்த மத்ரஸாவை நிர்வகிக்கிறேன் என்று சொல்லி நல்ல முறையில். இன்னொருத்தர் வாராரு, நான் 20 பிள்ளைக்கு இது செலவழிக்கிறேன், மிச்சமுள்ள வேலையெல்லாம் நான் செஞ்சு தாரேன். அப்போ அதையும் போயிட்டு இவர்கிட்ட என்னோட பேச மாட்டாரு. ஆட்களை வச்சு, மௌலைமாரை வச்சு, வாரிஸ் மௌலவி வச்சு, கபீர் மௌலவி வச்சு இவரை பேச வச்சார். இவர் ஒன்றுக்குமே இணங்குறல. காரணம், இவங்க வந்து செஞ்சால் அவங்களுக்கு கொமிஸ் வாரம் இல்லை, பேங்க்குக்கு காசு வாரம் இல்லை. இப்படி செஞ்சால் தான் அவங்களுக்கு பேங்க்குக்கு காசு வார கொமிஸ் அடிக்கலும். அப்போ இந்த புள்ளால் கொமர் புள்ளகளை நின்று வீடியோ போட்டு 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 அது இல்லை இது இல்லை தளவாட சாமான் இல்லைன்னு காசு இன்னும் வாங்கி கொண்டு இன்னும் மானம் பெய்த்து கொண்டு தான் இருக்குது. அதுக்கு பிறகு நான் என்ன செஞ்சேன், கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய இடமெல்லாம் நான் முஸ்லீம் சமய கலாச்சார திணைக்களம், அதே போன்று இது சிறுவர் பராமரிப்பு நிலையம், இது வடமேல் மாகாண சீனியர் டிஐஜி, அவர் அனைவரிடத்துல நான் முறைப்பாடு செய்திருக்கிறேன். செய்ததுக்கு பின்னால் இவர்களுக்கு தெரியும், இப்போ நான் தான் இதில் ஈடுபடுறேன், வேற யாரும் இல்லை. ஆனால் ஊரில் வந்து பேசக்கொள்ள எல்லாரும் விரோதமாக தான் பேசுகிறாங்க. அதுவும் போதாம இப்போ எனக்கு ஒரு கமெண்ட் போட்டிருக்கிறான், என்னைய புடுங்க வாரேன்னு சொல்லி ஆசிஃப் அஸ்லம்.
இந்த ஊர்ல எண்ணெயை புடுங்கிறதுக்கு அவனுக்கு மட்டும்தான் ஏலா போனேன். எல்லாருக்கும் தெரியும், எல்லா விஷயத்துக்கும் நான் தான் செஞ்சு கொடுக்குறவன், செய்கிறவன். நான் இவன் மாதிரி வீடியோ போடுறேன் ஒன்றுலையுமே. நான் இது கவலையோட பேசுகிறேன், ஆத்திரத்தோட பேசுகிறேன், ஒன்று நினைக்க வேணாம், மன்னிச்சு கொள்ளணும் யாரும். ஆனால் அதே நேரத்தில் எங்களோட ஊர் இளைஞர்களும் கூட நான் சுட்டி காட்டினேன், அவர்களும் கூட பேசிக்கிறாங்க. இவங்க செல்றாப்புல செய்கிறாப்புல ஒன்றும் இல்லை, அவங்களும் முன்னுக்கு வாராப்புல இல்லை. அதுக்கு பிறகுதான் நான் சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நான் இறங்கி, காரணம் வந்து எங்களோட ஊர் இந்த புள்ளகள், இந்த உலமாக்களோட மரியாதை, புத்திஜீவிகளோட, தனவந்தர்களோட மரியாதை, உலமாக்களோட மரியாதையை காப்பாற்ற வேண்டிதான் நான் முன் வந்து பேசினேன், செய்கிறேன், செயலில் ஈடுபட்டிருக்கிறேன். ஆனால் நாங்கள் சும்மா இல்லை, இவங்களை இல்லாமல் நாங்கள் இதை செய்கிறதுக்கும் எங்கள்கிட்ட ஆட்கள் இருக்கிறோம், அவங்களையும் கூட்டித்தான் நாங்கள் இந்த விஷயத்துக்கு ஈடுபட்டது. ஏன்னா இந்த இடத்த நாசமாக உடையலாது, நாசமாக உடையலாது. இவனை நாசமாக்கிட்டானோல் கடைசியில் ஹராத்தை ஹலால், ஹராத்தை கூட ஹலால்னு சொல்லிட்டாங்க. ஹராத்தையும் ஹலாலுன்னு சொன்னதுக்கு பிறகு எங்களுக்கு பொறுக்கேலாம். இது உலமாக்கள் இன்றைக்கு முன்னுக்கு இறங்கி வர வேண்டியது. ஆனால் நாங்கள் இறங்கி செயல்படுறதுனால இவன் இப்போ எனக்கு சொல்றான் என்னைய புடுங்குறேன்னு சொல்லி. ஆனால் நான் இப்போ போனேன் ஜும்மாக்கு பிறகு என் கமெண்ட்டை பார்த்தேன், புடுங்குறேன். ஜும்மாக்கு பிறகு நான் இப்போ மதரசாவுக்கு போனேன். ஆனால் இல்லை, புடுங்குறதுக்கு அவனை பார்க்க போனேன், இல்லை புடுங்குறேன், நான் தான் புடுங்குறேன். சரியா, நான் புடுங்கி காட்டுறேன். யாரும் ஒன்று நினைக்க, என்ன தவறாக நினைக்க வானம். ஆனால் என்னைய குழப்பி கொண்டது இவன் தான். இவனுக்கு தேரில் மண்டை குத்தி இப்பதான்.